SrisankaratV நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் நாலாம் தேதி வியாழக்கிழமை, இன்று சிவராத்திரி. இந்த நல்ல நாளில் பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும் நமக்கு உண்டு. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் இரண்டாம் இடத்தில் இருக்கார். ஸோ இன்னைக்கு உங்களுக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு சந்திர யோகமாக அமைகிறது. மேஷராசி நேயர்களுக்கு இந்த வியாழக்கிழமை, அதுவும் ஒரு சிவராத்திரி வந்து சேர்ந்திருக்கக்கூடிய இன்றைய நாளில் என்ன விஷயத்திற்கு நீங்கள் பரிகாரம் எல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிப்புக்காக உங்கள் குழந்தைக்கு வந்து இன்றைய நாளில் நீங்கள் ஏதாவது ஒரு டான்ஸ் கிளாஸ் போடணும், பாட்டு கிளாஸ் போடணும், இல்லை இன்றைக்கி ஏதாவது ஒரு படிப்புக்காக ஆரம்பிக்கணும் அப்படின்னா வித்யா ஆரம்பம் பண்ணுறது நல்லது உங்கள் குழந்தைகளுக்காக. இல்லை நீங்களே ஏதாவது ஒரு விஷயம் நான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மேஷராசினியர்கள் இன்றைக்கி பண்ணலாம். ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறதோ, இல்லை பேங்க் அக்கௌண்ட் வந்து போய் ஓப்பன் பண்ணுறதோ, இல்லை நகை சீட்டு போடுறதோ, இந்த மாதிரி எந்த விஷயம் பண்ணாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இன்றைக்கி பெண்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு என்ன, நமக்கு இவ்வளோ நாளாக ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு சண்டை சச்சரவு குடும்பம்னு இருந்தால் எல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி ஒரு மன அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த குருவாரத்தில் சிவராத்திரியில் நீங்கள் சிவபெருமானுக்கு வில்வர்ச்சனை பண்ணுறதோ இல்லை தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றுவதும் நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சாயங்காலத்துக்கு மேலே சந்திரன் வந்து உங்களுக்கு மிதுன ராசிக்கு போயிடுறாரு. அதனால் கார்த்தால வரைக்கும் தான் உங்களுக்கு குரு சந்திர யோகம் இருக்கும். அதனால் இந்த குரு வாரத்தில் இந்த குரு சந்திரனும் சேர்ந்து உங்கள் ராசியில் இருக்கிறதுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இன்னைக்கு பரிகாரங்களை காலை வேளையில் செய்யலாம். வயிறு சம்பந்தப்பட்டது முக்கியமாக இந்த அல்சர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ டைஜஸ்டிவ் சிஸ்டம் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அல்சர்ஸ் இருக்கிறவங்க இன்றைக்கி காலையில் வியாழக்கிழமை கொண்டக்கடலை வந்து நீங்கள் தானம் பண்ணலாம் இந்த குரு ஹோரையில். ஸோ கருப்பு கொண்டக்கடலை சின்ன சின்னதாக இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் தானம் பண்ணுறது நல்லது இந்த நாளில். ஸோ மனதுக்கு வந்து ரொம்ப ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். மருத்துவ செலவு குறையும். அதே போல் இன்றைய நாளில் நீங்கள் பங்கு சந்தையின் முதலீடுகளும் நன்மையை தரும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு சூரியனும் சுக்கிரனும் உங்கள் ராசியில் இருக்கிறது. அதுவும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து சந்திரன் உங்களுக்கு சாயந்தர நேரத்துக்கு மேலே இங்கே மிதுன ராசிக்கு வந்து வந்துடுறாரு. அதனால் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் இந்த சுக்கிரனும் சூரியனும் இருப்பது மனதில் வந்து இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் வந்து தீரும். அது மட்டும் இல்லை, பல நாளாகவே உங்களுக்கு குடும்பத்தில் ஏதாவது சண்டைகள் இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் பல போராட்டங்கள் எல்லாம் இருக்கலாம். இது எல்லாம் குடும்ப ஒற்றுமை மற்றும் குடும்பத்தில் உட்கார்ந்து பேசி தீர்க்க வேண்டிய விஷயங்கள் இந்த நாள் ஏற்றதாக இருக்கும். வியாழக்கிழமை சிவராத்திரியான இன்றைய நாளில் நீங்கள் தீபமேற்றி இன்று சிவபெருமானை வணங்குவது நல்லது.
கடகராசி நேயர்கள், இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். புத பகவானின் சஞ்சாரம் ராசியில இருந்து மனக்குழப்பங்கள் இருக்கு. லாபத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். முக்கியமான வேலைகள், முக்கிய நபர்களை சந்திப்பது, முக்கிய முடிவுகளை எடுப்பது காலை வேளையில் செய்வது நல்லது. சந்திரன் மாலை நேரத்திற்கு பிறகு பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் வீண் விரயங்களும் வீண் செலவுகளும் மாலை நேரத்தில் வரலாம். விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் விநாயகர் ஆலயத்தில் இன்று நெய் தீபம் ஏற்றுவது நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரன் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை தருவார். உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ளலாம். இன்று இந்த சிம்மராசி நேயர்களுக்கு பல நாளாக இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் தீர நண்பர்களின் உதவி உண்டு. மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். ரொம்ப நெருங்கிய உறவினர்கள் இல்லை ரொம்ப நெருக்கமான நண்பர்களுக்கு இருந்த பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து வச்சு அதுக்கான சந்தோஷமும் மனதில் ஆனந்தத்தையும் பெறலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமைய குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் பல மாதங்களாக இருந்து வந்த குழப்பத்தை தீர்க்கும். குருவாரமான இன்று சிவராத்திரியில் நல்ல ஒரு சிவன் ஆலய வழிபாடு உங்களுக்கு மனதிற்கு திருப்தியை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் தன லாபங்களும் உண்டு. புதிய வியாபார தொடக்கம் வெற்றியை தரும். அலைச்சல்கள் இருந்தாலும் இந்த நாள் நல்ல நாளாகவே இருக்கும். துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று புதிய வேலை முயற்சிகள் மற்றும் புதிய வேலையில் இருக்கக்கூடிய இந்த சிக்கல்களும் தீருவதற்கு வழிபிறக்கும். இதுநாள் வரைக்கும் வங்கியில் இருந்த பிரச்சனைகள் மற்றும் அரசு அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்களின் உதவி மனதிற்கு நிம்மதியை தரும். இன்று வியாழக்கிழமை சிவராத்திரியில் சிவபெருமானினுடைய தரிசனம் சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். இன்று கூடுமான வரையில் விருச்சிக ராசி நேயர்கள் கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் வீட்டுக்கு தேவையான ஆவணங்கள் அல்லது வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான கடன் பிரச்சனைகள், இதுக்கு பணம் வாங்குவதோ கொடுப்பதையோ தவிர்க்கலாம். வியாழக்கிழமை சிவராத்திரியான இன்றைய நாளில் தட்சிணாமூர்த்தியை வணங்கி தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய மனதிற்கு திருப்தியும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் தரும்.
தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உடல் ஆரோக்கிய முன்னேற்றத்தை பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல மாதங்களாக இருந்து வந்த சில குறைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகள், நீங்கள் மருத்துவ செலவுகள் இருந்தால் அதில் சம்பந்தப்பட்ட குறைகளையும் மாற்றலாம். இன்றைய நாளில் தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாகவும் இருக்கும். தாயார் தந்தையின் உடல் ஆரோக்கியத்திலையும் சில மாற்றங்களை பார்க்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் இன்று விநாயக பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை ஓங்கக்கூடியதாகவும் அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். நீண்ட தூர பிரயாணங்கள் மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தருவதாகவே அமைகிறது. இன்று இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதும் மற்றும் வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதில் வெற்றியும் நீங்கள் பார்க்கலாம். மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வருவது மனதிற்கு அமைதியை தரும். வியாழக்கிழமை சிவராத்திரியான இன்றைய நாளில் சிவபெருமானை வணங்கி வில்வர்ச்சனை செய்வது சிறப்பு. கும்பராசி நேயர்கள், வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதில் ஒத்தி வைப்பது நல்லது. சந்திரன் நாலாம் இடத்தில் இருப்பதனால் குருவுடன் இன்றைய நாளில் உங்களுக்கு சில விஷயங்கள் மனதிற்கு பாதிப்பை தரலாம். ஆகவே வழக்குகள் விசாரணைகள் இருந்தால் அதை ஒத்தி வைப்பது சிறப்பு. கூட இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளோ அல்லது நம்ம கூட வேலை செய்பவர்களினால் சில பிரச்சனைகளும் அல்லது நமக்கு மனதில் சின்ன சின்ன ஒரு சங்கடங்களும் இவர்களால் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே யார் நண்பர்கள், யாரிடத்தில் எதை பேசுவது என்பதை யோசித்து பேசுவது நல்லது. அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களால் இன்றைய நாளில் மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மீனராசி நேயர்கள், இன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாளாக அமைகிறது. மீனராசி நேயர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல நாளாக இருந்து வந்த மன சஞ்சலங்கள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள், வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். குலதெய்வத்தை வணங்குவது நல்லது. இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்து இன்று குரு வாரத்தில் குரு ஹோரையில் தட்சிணாமூர்த்தியை தீபமேற்றி வழிபாடு செய்ய நல்ல ஒரு மன நிம்மதி மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் மாறும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
பணியிடத்தில் இருக்கும் பிரச்சினைகளுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்?
வேலை இடத்துல பிரச்சனை இல்லாமல் யாரால இருக்க முடியும் இல்லையா? நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சாலும் மற்றவர்களால் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இல்லை நமக்கு வேலையிடமே பிரச்சனையாக அமையும். ஆனாலும் நமக்கு பொருளாதார நிலைமைக்காக நம்ம நிச்சயமாக வேலைக்கு போகணும் அப்படிங்கிற கட்டாயம் முக்கால்வாசி பேருக்கு இருக்குது.
ஸோ பணியிடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இப்போ எங்களையே எடுத்துக்கோங்களேன், ஏன் என்னையே வந்து எடுத்துக்கோங்களேன். இப்போ நான் வந்து ஒரு இடத்துக்கு இந்த மாதிரியான ஷூட்டிங்லாம் வரேன்னா எனக்கே பலவிதமான பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ இந்த பணியிடத்தில் செய்யக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்ம மனசு தான் ஃபஸ்ட்டு பரிகாரம் அப்படிங்கிறது. ரெண்டாவது செவ்வாய் இதற்கு ஒரு முக்கிய காரணம். இப்போ செவ்வாய் வந்து நம்ம ஜாதகத்தில் சரியாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சிரித்து சிரித்து பேசிட்டு நம்ம போனோடனே நம்ம முதுகுலையே நல்லா குத்துவாங்க. ஸோ இதற்கு செவ்வாய்க்கு நீங்கள் பரிகாரம் செய்யணும். ரெண்டாவது சனி பகவான். மற்றவன் வந்து மற்றவனுடைய வேலையும் சேர்த்து நம்ம தலையில் கட்டிட்டு போவாங்க பார்த்தீங்களா. இவங்க லீவ் போட்டு போட்டு போயிடுவாங்க, அவங்கள பாஸ் கேட்கவே மாட்டாங்க. ஆனால் நம்மக்கிட்ட எல்லா வேலையும் சேர்த்து கொடுத்துட்டு நீ பண்ணிடுப்பா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோயேன் அப்படின்னா நம்மளும் உடனே சரின்னு சொல்லிவிடுவோம், நோனே நம்ம சொல்ல மாட்டோம். ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன் நிறைய பேருக்கு இருக்கும். அதற்கு சனி பகவானுக்கு அவங்க பரிகாரம் செய்யணும். நீங்கள் சனி பகவான்கிட்ட போய் நீங்கள் தாராளமாக மனசை விட்டு அழலாம். என்னப்பா என்னை இப்படி சோதிக்கிறியே, அடுத்தவன் வேலையை நானே சேர்ந்து சுமக்க வேண்டியிருக்கே அப்படின்னு கண்டிப்பாக அவர் உங்களுக்கு நல்ல வழியை கொடுப்பார். ஹையர் ஆஃபீஷியல்ஸோட எப்போவுமே பிரச்சனை வருதில்லை. ஏன்னா ஈகோ ப்ராப்ளம் வரும். இவன் என்ன நம்ம கீழே வேலை செய்கிறான், இவன் சொல்லி என்ன நம்ம கேட்கறது அப்படின்னு அவன் கரெக்டாக சொல்லுவான் கீழே வேலை செய்கிறவன். ஆனால் இந்த ஈகோனால் இந்த ஆஃபீஸர் ஏற்றுக்கவே மாட்டார். இவங்க எல்லாரும் சூரியனுக்கு பரிகாரம் பண்ணுங்கள். ஸோ பணியிடத்தில் உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல ஒரு நிம்மதி வேணும் அப்படின்னா இந்தந்த பிரச்சனைகளுக்கு இந்தந்த கிரகங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிறது பண்ணி பாருங்கள். நல்ல ரிலீஃபும் நல்ல ரிசல்ட்டும் கண்டிப்பாக கிடைக்கும். But whatever said and done, நம்ம மனசு அப்படிங்கிறதாங்க பிரதானம். அதனால் நிறைய இடத்துல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் வேலை செய்கிற இடத்துல ப்ராப்ளமே வராது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே ரொம்ப ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியதாகவே இருந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.